சின்ன வயசுல கிராமங்கள்ல ஸ்கூலுக்கு போகும்போது நிறைய நாவல் மரங்கள் இருக்கும். சீசன்ல நாவல் பழங்கள் பழுத்து கீழே அங்கங்க சிதறி கிடக்கும். அது அப்படியே ஸ்கூலுக்கு போகும்போது பசியோட அந்த பழங்களை எடுத்து சாப்பிட்ட அனுபவம் இருக்கே, மறக்கவே முடியாதுங்க. அதை எடுத்து சாப்பிடும்போது நம்முடைய விரல் நுனிகள்லையும் சரி நம்ம நாவுலையும் சரி ஒட்டி கொள்ளக்கூடிய அந்த கரும்பழுப்பு நிறத்துல அவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கு. கூடவே நிறைய நம்மளுடைய நினைவுகளும் அதுல பொதிந்திருக்கு. நாவல் பழத்தினுடைய நம்முடைய நினைவுகள், அதனுடைய மருத்துவ குணங்கள், ஆய்வுபூர்வமா நாவல் பழத்தை பத்தி என்னென்ன இது வரைக்கும் நடந்திருக்கு, அதை எப்படி எல்லாம் உணவா பயன்படுத்தலாம், மருந்தா பயன்படுத்தலாம் அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த புத்தகங்கள் படிக்கிறவங்களுக்கு நாவல் படிப்பது புதுமையான அனுபவத்தை கொடுக்கும். அந்த மாதிரி பழங்கள்ல நாவல் பழங்கள் புதுமையான அனுபவத்தை கொடுக்கக்கூடியது. நம்முடைய கருவிழியின் நிறத்துல இருக்கக்கூடிய நாவல் பழத்துல அவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. அந்த கரும்பழுப்பு நிறத்துல என்ன இருக்கு அப்படின்னா ஆந்தோசைன் என்ற வேதிப்பொருள். இதுதான் அதனுடைய மருத்துவ குணத்திற்கு மிக முக்கியமான காரணமாகுது. நம்முடைய ஹீமோகுளோபின் லெவல்ஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கும் சரி, உடலுக்கு தெம்பை கொடுப்பதற்கும் சரி, உடலுக்கு உரத்தை கொடுப்பதற்கும் சரி, சிறுநீரை அதிகரிப்பதற்கும் சரி நாவல் பழம் பயன்படும். நமக்கே தெரியாம பசி ஆற்றிய அற்புதமான பழம் தான் இந்த நாவல் பழம். ஆனால் இன்றைக்கு அந்த நாவல் பழத்தை சாப்பிடக்கூடிய தன்மையே நம்ம மறந்துட்டோம். என்ன காரணம்னா அதுல இருக்கக்கூடிய கொட்டை பெரிதாகவும் இந்த சதை பகுதி கொஞ்சம் கம்மியா இருக்கிறனால நிறைய பேர் நாவல் பழத்தை வெறுத்து ஒதுக்கிடுவாங்க. ஆனா அந்த சதையிலும் சரி கொட்டையிலும் சரி எக்கச்சக்கமான நலம் கொடுக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் இருக்கு அப்படின்றத நம்ம மறந்துட்டோம். குறிப்பா நாம் சாப்பிட மறந்த அல்லது சாப்பிடறதற்கு தவறிய சுவைகளில் துவர்ப்பு மிக முக்கியமான ஒன்று. அந்த துவர்ப்பை கொடுக்கக்கூடிய முக்கியமான பழம் என்ன அப்படின்னா இந்த நாவல் பழம் தான். துவர்ப்பு சுவை உள்ள இந்த நாவல் பழத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா வாய்ப்புண், வயிற்றுப்புண், வாய் நாற்றம், இன்னும் புற்றுநோயை கூட தடுக்கக்கூடிய தன்மை இந்த நாவல் பழங்களுக்கு இருக்கு அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? குறிப்பா டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய பழம் என்ன அப்படின்னா அது நாவல் பழம் தான். சித்த மருத்துவத்துல நாவல் பழத்திற்கும் சரி நாவல் கொட்டைக்கும் சரி நிறைய மருத்துவ குணங்களை பேசியிருக்கு. அதுல இந்த நாவல் கொட்டை சூர்ணம் அப்படின்றது டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கான மிக முக்கியமான ஒரு மருத்துவ ஆயுதம். ஆவாரை குடிநீர் அப்படின்ற டயபெட்டிஸ்க்கான சித்த மருந்துலையும் நாவல் கொட்டை சேருது. ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தங்கோஷ்டம் மேவிய மருத தோளும் அப்படின்ற ஒரு பாட்டு இருக்கும். அதுல நீங்க கவனிச்சீங்கன்னா அந்த நாவல் கொட்டை இடம்பெறதை வந்து பார்க்க முடியும். என்ன காரணம்னா நாவல் கொட்டையில இருக்கக்கூடிய ஜம்போலின் அப்படின்ற வேதிப்பொருளுக்கு ரத்த சர்க்கரை அளவை குறைக்கக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்றது நவீன ஆய்வுகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை தான் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு சித்த மருத்துவ பாடல்கள்ல பல இடங்கள்ல இதை குறிப்பிட்டிருக்காங்க. டயபெட்டிஸ்ல ஏற்படக்கூடிய அதி தாகம், பாலிடிப்சியான்னு சொல்லுவாங்க, நிறைய தாகம் எடுத்துட்டே இருக்கும் இல்லையா, அதுக்கு இந்த நாவல் பழத்தையும் சரி நாவல் கொட்டை சூர்ணத்தையும் நம்ம பயன்படுத்தலாம். நாவல் பழங்களை மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை தூக்கி போட்டுறாம இந்த கொட்டையை வெயில்ல உலர்த்தி நல்லா அரைச்சு சூர்ணத்தை வச்சுட்டு டெய்லியும் ஒரு அரை ஸ்பூன் முதல் ஒரு ஸ்பூன் வெந்நீர்ல குடிச்சிட்டு வந்தோம்னா ரத்த சர்க்கரை அளவு குறைவதற்கும் வாய்ப்பு இருக்கு. டயபெட்டிஸ்ல ஏற்படக்கூடிய இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் சொல்லுவாங்க, உப பாதிப்புகளை தள்ளி போடுவதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கு. இன்னும் ஆய்வுபூர்வமா பார்த்தோம்னா புற்றுநோயை தடுக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு, உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய தன்மை, இப்படி எக்கச்சக்கமா நாவல் பழம் சார்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
குழி நாவல், சம்பு நாவல், கொடி நாவல், வெண்ணாவல், கருநாவல், இப்படி எக்கச்சக்கமான நாவல் ரகங்கள் நம்ம கிட்ட இருந்தது. ஆனா இப்போ நமக்கு தெரியுறது ஜம்மு நாவல்னு சொல்லப்படக்கூடிய அந்த குண்டு நாவலும் பழைய நம்முடைய நாட்டு நாவல் தான் நம்ம அதிக பயன்பாட்டுல இருக்கு. ஜம்பு நாவலும் நல்லதுதான், அதை விட இந்த நாட்டு நாவல் சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சிறப்பு. என்னன்னா அதுல சதைப்பகுதி கொஞ்சம் கம்மியா இருக்கும், பட் நுண்ணூட்டங்கள் இன்னும் அதுல கூடுதலா இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். நாவல் பழம் சார்ந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா நாவல் ஊற்று நீர். நிறைய மலைப்பகுதிகளில் நாவல் மர வேர் இருக்க இடத்துல இருந்து நிறைய ஊற்றுகள் உருவாகும். அந்த ஊற்று எதுக்கு பயன்படுதுன்னா ரத்த சர்க்கரை அளவை குறைக்கக்கூடிய தன்மை இந்த நாவல் ஊற்று நீருக்கு இருக்கு அப்படின்றத ஆய்வுபூர்வமா நிரூபிச்சிருக்காங்க. சித்த மருத்துவ பாடல்கள்லயும் இது சொல்லப்பட்டிருக்கு. நீங்க சதுரகிரி ஆகட்டும், மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல பல இடங்கள்ல இந்த நாவல் ஊற்று நீரை வந்து பார்க்க முடியும். என்னன்னா நாவல் மரங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல ஒரு சிற்றாறு மாதிரி இல்ல சிறிய ஓடை மாதிரி போகுதுன்னா அந்த தண்ணி எடுத்து குடிச்சு பாருங்க, சுவையிலே ஒரு மாற்றம் தெரியும். துவர்ப்பு கலந்த சுவையை வந்து நம்ம பார்க்க முடியும். இதுதான் அந்த நாவல் ஊற்று நீர். நீங்க அந்த மலைப்பகுதியில இந்த நாவல் ஊற்று நீரை கண்டிப்பா தேடி பிடிச்சு குடித்து பாருங்க வாய்ப்பு இருக்கும் பொழுது. இது டயபெட்டிஸ்க்கான நீரிழிவு நோய்க்கான மருந்தாக அந்த காலத்துல பின்பற்றிருக்காங்க. பிலிப்பைன்ஸ் நாட்டுல பாத்தீங்கன்னா நம்ம எப்படி திராட்சை ரசத்தை வச்சு, அதாவது நொதிக்க வச்சு வைன் தயாரிக்கிறோமோ அந்த மாதிரி நாவல் பழங்களை வச்சு வைன் தயாரிக்கிறாங்க. இதற்கு மிக பெரிய மதிப்பும் பிலிப்பைன்ஸ்ல இருக்கு. நல்ல ஊட்டத்தையும் நோய் எதிர்ப்பு தன்மையும் இந்த வைன் கொடுப்பதாகவும் பல்வேறு ஆய்வுகளும் சொல்லுது. அங்க ஒரு முக்கிய பானமாகவும் இதை பயன்படுத்துறாங்க. இந்த நாவல் பழத்தை வந்து நம்ம சாறு மாதிரி எடுத்து பயன்படுத்தலாம், அதாவது ஜூஸ் மாதிரி. நாவல் பழத்தை லைட்டா வச்சுட்டு சாறு எடுத்து அதுல நாட்டு சர்க்கரையோ பனை வெல்லமோ கலந்து பருகலாம். இல்ல முடிஞ்சா லைட்டா அப்படியேவும் பருக வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு அந்த தோற்பு சுவை பழகிருச்சு அப்படின்னா அப்படியேவும் எடுத்துக்கலாம். நாவல் பழத்தோட தேன் சேர்த்து மணப்பாகு போல செய்து ஒரு துவர்ப்பும் இனிப்பும் கலந்த ஒரு மருந்து போல, ஆனா அது பானம் அழகா நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலும் நமக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டாகும். வயிற்றுப்புண் அல்சரை போக்கக்கூடிய மருந்து. கூடவே டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் தேன் சேர்க்காம அந்த நாவல் பழச்சாறு அல்லது நாவல் பழத்தை கட்டாயமாக இப்போ சீசன் நிறைய நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா நற்பலன்களை நம்மளால பெற முடியும். இதுல vitamin C, anthocyanins, ellagic acid, kaempferol இப்படி எக்கச்சக்கமான நலம் கொடுக்கக்கூடிய நுண்ணூட்டங்கள் இருக்கு. சித்த மருத்துவத்துல வெண்ணாவலை பற்றி குறிப்பா ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா உதிரத்தோடு விந்துவையும் உண்டாக்கும் அப்படின்ட்டு, அதாவது ரத்தத்தை அதிகரிப்பதோடு ஆண்களுக்கான விந்தணுக்களின் திறன் வச்சுக்கலாம் அல்லது தன்மைன்னு வச்சுக்கலாம், இதை அதிகரிப்பதற்கு இந்த வெண்ணாவல் பழம் பயன்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தமாவே நாவல் பழங்களை நம்ம சாப்பிட்டோம்னாவே அந்த விந்தினுடைய தரம் அதிகரிக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். ஒரு மேல் பேஷண்ட் இன்ஃபர்டிலிட்டிக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு வராரு அப்படின்னா நம்ம கண்டிப்பா பரிந்துரைக்க வேண்டிய பழங்கள்ல ஒண்ணு என்னன்னா அது நாவல் பழம். நாவல் பழத்துக்கு இப்படி எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்கு. அதே வேளையில நாவல் பழத்தை அதிகமா சாப்பிடும்போது நம்ம தொண்டையில ஒரு இறுக்கம் ஏற்படும். அதற்கு என்ன காரணம்னா துவர்ப்புச்சுவை. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா நெல்லிக்காயை நல்லா கடிச்சு சாப்பிட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சோம்னா அந்த இறுக்கம் குறையறதை வந்து நம்ம பார்க்க முடியும். இது வந்து நாவல் பழத்திற்கான நஞ்சு முறிவா சித்த மருத்துவத்துல சொல்லப்பட்டிருக்கு. நஞ்சுனா இது வந்து ஏதோ ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறாது, ஒரு இறுக்கம். பொதுவா துவர்ப்பு சுவைக்கு இறுக்கத்தை உண்டாக்கக்கூடிய தன்மை இருக்கு. அதுதான் அதுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம் அப்படின்ட்டு சொல்லலாம். பட் அது மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்காது.
நாவல் பழங்களை குறிப்பாக இப்போது இருக்கக்கூடிய தலைமுறைக்கு கண்டிப்பாக நம்ம அறிமுகப்படுத்தணும். நாவல் மரங்களை கூட்டிட்டு போய் காட்டுங்க. நிறைய இடங்கள்ல நாவல் மரங்கள் இருக்கு. அது இல்லாமல் மலைப்பகுதியில் கூட்டிட்டு போய் வெவ்வேறு நாவல் ரகங்களை அறிமுகப்படுத்துங்க. அந்த நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய சுவையையும் அந்த துவர்ப்பு சுவையின் அருமையையும் அதில் இருக்கக்கூடிய பலன்களையும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். நாமும் சரி, நம்முடைய அடுத்த தலைமுறையும் சரி, இந்த நாவல் பழத்தினுடைய சிறப்பை கொண்டு சேர்த்துட்டே இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. இந்த நாவல் பழங்களை மட்டும் நம்ம சரியாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்னா பல நோய்களை நம்மால் தடுக்க முடியும். திரும்பவும் சொல்கிறேன், டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் கட்டாயமாக சாப்பிட வேண்டிய பழங்களில் நாவல் பழம் ஒன்று. எல்லாருமே எடுத்துக்கொள்ள வேண்டிய சுவையில் மிக முக்கியமானது துவர்ப்பு. அந்த துவர்ப்பை கொடுக்கக்கூடியது இந்த நாவல் பழம். நாவல் பழங்களை சாப்பிடும் பொழுது கொஞ்சம் உப்பு மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிட்டுன்னு வைங்களேன், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நாவல் பழத்தில் உப்பு தூவிட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் தூவிட்டு ஒரு பத்து அல்லது பதினைந்து நிமிடம் காத்திருந்தோம் அப்படின்னா நாவல் பழத்துலேருந்து லேசாக தண்ணி விடுற மாதிரி இருக்கும். அதை சுவைக்கும் பொழுது இந்த துவர்ப்பு சுவை, உப்பு சுவை, மிளகினுடைய காரம் இது எல்லாம் சேர்ந்து அற்புதமான சுவை கலவையை நமக்கு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. சில பேர் மிளகு சேர்த்து சாப்பிட மாட்டாங்க, நேரடியாக நாவல் பழத்தோட உப்பு மட்டும் சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்டாலும் அது தனித்துவமான சுவை தான். முயற்சி பண்ண பாருங்க. இது சொல்லும் போதே என்னுடைய நாவல எச்சில் ஊறுது. இந்த நாவல் பழத்தை சாப்பிடணும் அப்படின்ட்டு அவ்வளோ ஆசையாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றவர்கள் இந்த நாவல் பழத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக அதை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய வீடியோஸ் இந்த dr.vikramkumar health அப்படின்ற சேனலில் வந்துட்டு இருக்கு. ஃபாலோ பண்ணி பாருங்க. பழைய வீடியோஸையும் பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மருத்துவம் சார்ந்த தெளிவையும் உணவுகள் சார்ந்த தெளிவையும் நிச்சயமாக கொடுக்கும். இவ்வளவு நேரம் இறுதி வரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நாவலின் துவர்ப்பு கலந்த நன்றி.